அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்பியா கிச்சனில் இன்றைக்கி நம்ம மாங்காய் பச்சடி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க, இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு வந்து நான் ஒரு ரெண்டு மாங்காய் எடுத்து நம்ம நல்லா கழுவிட்டு தோலெலாம் சீவிட்டு கழுவி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நான் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ ஆயில் காஞ்ச உடனே நம்ம கொஞ்சம் மாங்காய் கழுவி நம்ம நறுக்கி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகா ரெண்டு மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் காரம் வந்து ஒன்றும் உங்களுக்கு நல்லா சாப்பிடுங்கன்னா நல்லா ஒன்றும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதிலே மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் எண்ணெயில் கலந்து விட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நல்லா எண்ணெயில் கிண்டி விட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயும் நம்ம எண்ணெயில் கொட்டி கலந்துக்கலாம். நல்லா எண்ணெயில் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மாங்காய் அளவு இந்த தண்ணி இருந்தால் போதும், ஏன்னா வெந்துடும் சீக்கிரமே. இது ஒரு மூடி போட்டு நம்ம வச்சிடலாம். உப்பு வந்து நம்ம வெல்லம் சேர்க்கையில் உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம உப்பு சேர்த்தோம்னா மாங்காய் டக்குன்னு வேகாது. அதனால் இப்போ ஒரு மூடி போட்டு வச்சு நல்லா வெந்துக்கிட்டு பாருங்க. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நான் நாட்டு சர்க்கரை வந்து இப்போ சேர்க்க போகிறேன். இப்போ இதை கலந்து விட்டுட்டு இப்போ நான் நாட்டு சர்க்கரை வந்து ஒரு ஐம்பது கிராமோட கம்மியான அளவில் இந்த இந்த மாங்காவுக்கு தகுந்த அளவு நான் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் அளவு நான் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சாம்பார் சாப்பாடுக்கெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா மா வெல்லம் மாங்காயோட நல்லா செட்டாகி வரட்டும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இன்னும் ஒரு செகண்ட் கொதிச்சாவே, இன்னும் ஒரு நிமிஷத்துலேருந்து கொஞ்சம் கொதிச்சாவே ரெடி ஆயிரும். இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. புளிப்பு, உரப்பு, இனிப்பு மூணுமே கலந்த சுவையில் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களோட கமெண்ட் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள்.